அன்பாலே.
மீனாட்சியம்மா, நீங்க சாமி கிட்ட தானே இருக்கீங்க. நீங்க அவங்க கிட்ட சொல்லி மகாவை என்கிட்ட வர சொல்லுங்க. அப்பா மகா வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நான் மகா இல்லாம சாப்பிட மாட்டேன். மகா இல்லாம தூங்க மாட்டேன். எனக்கு மகா வேணும். மீனாட்சியம்மா, நீங்க சாமி கிட்ட சொல்லுங்க. மகாவை வீட்டுக்கு வர சொல்லுங்க.
அஞ்சலி, அஞ்சலிமா, எதுக்கு என் அஞ்சலிமா அழுகுறாங்க? அப்போ உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாத்தியா? சூப்பி நூடுல்ஸ். அப்பாவே உனக்காக செஞ்சேன். என் அஞ்சு செல்லத்துக்கு சூப்பி நூடுல்ஸ் தானே ரொம்ப பிடிக்கும்.
இல்ல, எனக்கு பிடிக்காது. நீங்க என் கூட பேசாதீங்க.
<laughs> அஞ்சு,
போங்கப்பா, என்கிட்ட பேசாதீங்க.
இப்ப எதுக்கு நீ அப்பா மேல கோவமா இருக்க? என்னன்னு சொல்லு, அப்பதானே அப்பாவுக்கு தெரியும்.
அப்பா.
சொல்லுமா, ஏதாச்சும் வேணுமா? ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, சாப்பிட்டுட்டு போய் அதை வாங்கி தரேன் அப்பா உனக்கு. அதை விட்டுட்டு என் தங்க மகன் இப்படி அழுதுட்டு இருக்கலாமா?
அப்பா, நான் என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி தருவீங்களா?
என்ன கேட்டாலும் வாங்கி தரேன். சொல்லு, என் செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்?
அப்பா, எனக்கு மகா தான் வேணும்.
என்னது, மகா வேணுமா?
ஆமா, நான் மகா இருந்தா தான் சாப்பிடுவேன்.
அஞ்சலிமா, ஒழுங்கா சாப்பிடு. தேவையில்லாம அப்பாவை கோவப்படுத்தாத. நீ இது நாள் வரைக்கும் அப்பா கிட்ட அடி வாங்கினது இல்ல. நீ அப்பாவை மேலும் மேலும் கோவப்படுத்திட்டே இருந்தேன்னு வை, அப்பா அப்புறம் சப்பு சப்புன்னு அடிச்சிருவேன். ஒழுங்கா நான் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு பேசாம விளையாடு. அவ வேணும் இவ வேணும்னு ஏதாவது கேட்டேன்னு வை, அடி வெளுத்துருவேன்.
எனக்கு மகா தான் வேணும்.
அஞ்சலி, சும்மா சும்மா அழுது அடம் பிடிக்காத, கோவப்படுத்தாத. நீ இது நாள் வரைக்கும் அப்பா கிட்ட அடி வாங்கினது இல்ல. நீ அப்பாவை மேலும் மேலும் கோவப்படுத்திட்டே இருந்தேன்னு வை, அப்பா அப்புறம் சப்பு சப்புன்னு அடிச்சிருவேன். ஒழுங்கா நான் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு பேசாம விளையாடு. அவ வேணும் இவ வேணும்னு ஏதாவது கேட்டேன்னு வை, அடி வெளுத்துருவேன்.
எனக்கு மகா தான் வேணும்.
அஞ்சலி, சும்மா சும்மா அழுது அடம் பிடிக்காத. ஒழுங்கா கொடுக்கறத சாப்பிடு.
மாட்டேன்ப்பா, எனக்கு மகா தான்ப்பா வேணும். மகா வந்து எனக்கு வேடிக்கை காட்டி ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா எனக்கு சாப்பாடே வேணாம். எடுத்துட்டு போங்க.
அஞ்சலி, அரஞ்சனாவி, நானும் பார்த்துட்டே இருக்கேன், சொன்னதே சொல்லிட்டு இருக்க. ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா கண்ணை பழுத்துரும்.
சண்முகம், அப்பாவை பாருங்க, அடிக்க வராங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்க பச்சை பிள்ளைகிட்ட போய்? இப்ப அவ என்ன கேட்டுட்டான்னு அவ மேல எவ்வளவு கோபப்படுற நீ? சின்ன பிள்ளையில இருந்து அவளை எடுத்து வளர்த்தது நம்ம மகா தான். பிறகு அவ அவளை தானே தேடுவா.
என்னதான் இவளை பெத்தது மீனாட்சியா இருந்தாலும் இவளுக்கு அம்மா மகாதான். பிறகு அவ அவளை தேடாம வேற என்ன கேப்பா? அவளே மகா இல்லைன்னு அழுதுட்டு இருக்கா, மறுபடியும் மறுபடியும் அவளை போட்டு திட்டிட்டு இருக்க.
வேற என்ன செய்ய சொல்றிய? அந்த துரோகி தான் வேணும்னு இவ கேட்டா நான் என்ன சொல்ல? இவளுக்கு எங்க தெரிய போகுது அந்த மகா துரோகி தான் இவளோட அம்மாவை கொன்னான்னு. என் மக இப்ப தாய் இல்லாம இருக்கானா அதுக்கு காரணம் அவதானே. இப்ப என்னடானா நீங்க அவளை போய் இவளுக்கு அம்மான்னு சொல்றீங்க. இன்னொரு தடவை நீங்க அவளை இவளுக்கு அம்மான்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வருமா? கொஞ்சம் கொஞ்சமா மகா நினப்புல இருந்து இவளை வெளியில கொண்டுட்டு வரணும். அதுதான் இவளுக்கும் நல்லது. வேற எதனா சமாதானம் சொல்லி அவளை சாப்பிட வைங்க. எனக்கு வேலை கிடக்கு.
அஞ்சலிமா அழுகாத, ஆச்சி மகா கிட்ட கூட்டிட்டு போறேன் சரியா? ஆனா நீ அதுக்குள்ள இதெல்லாம் சாப்பிடணும். எப்படி ஆச்சி கூட்டிட்டு போவிய? அப்பா தான் மகா கிட்ட போகவே கூடாதுன்னு சொன்னாரே. ஆச்சி கூட்டி போறேன், ஆனா நீ இதெல்லாத்தையும் சாப்பிடணும், அப்பதான் கூட்டிட்டு போவேன். ம் சரி சாப்பிட்றேன். என் சமத்து பிள்ளை. ஆண்டவா, என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் மாத்தி மாத்தி இப்படி சோதனை மேல சோதனையா வந்துட்டு இருக்கு? அந்த மனுஷன் என்னடானா எங்க குடும்பம் நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக காசிக்கு போயிருக்காரு. காசிக்கு போன மனுஷன் திரும்பி வரும்போது குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறத பார்த்தா ரொம்ப வருத்தப்படுவாரு. ஆண்டவா, அதுக்குள்ள என் குடும்பம் பழையபடிக்கு ஒன்னாயிரணும். நீ தான் அதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
மகா, என்னாச்சு மகா? அண்ணன் திட்டினதே நினைச்சிட்டு இருக்கியா?
சேச்சே, அதெல்லாம் நினைக்கல மாமா. யார் திட்டினா என்னைய? என் மாமா தானே திட்டினாரு. இப்போ அவர் கோவத்தில் இருக்காரு, அதனால தான் அவர் என்னை திட்டிட்டாரு. அவர் கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அவரே வந்து என்னை கூட்டிட்டு போவாரு. இப்போ என்னோட கவலை எல்லாம் அஞ்சலியை பத்தி தான். அவ நான் இல்லாம சாப்பிட மாட்டேன் மாமா.
ஆமா மகா, அம்மா இப்பதான் சொன்னாங்க, மகா வேணும் மகா வேணும்னு அழுதுட்டு இருக்கான்னு சொன்னாங்க. வேறவே எப்படியோ சமாளிச்சு சாப்பாடு ஊட்டி விட்டேன்னு சொன்னாங்க. சண்முக அண்ணே தோப்புக்கு போயிருக்காகலாம். அதான் அஞ்சலிய உன்கிட்ட கூட்டிட்டு வந்து காட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் இப்போதைக்கு வர வேணாம்னு சொன்னேன்.
ஏன் மாமா எதுக்கு வர வேணாம்னு சொன்னீங்க? எனக்கும் அஞ்சலியை பார்க்கணும் போல இருக்கு. அவளை விட்டு என்னாலே இருக்க முடியல மாமா.
ஏய் மகா, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இப்போ அம்மா அஞ்சலி இங்க கூட்டிட்டு வந்தது சண்முக அண்ணனுக்கு தெரிஞ்சா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். அவரோட கோபம் மேலும் அதிகமாயிடும். அதுக்காக தான் சொல்றேன்.
ம் சரி மாமா.
சரி, மீனாட்சி அன்னைக்கு பிரசவம் பார்த்தாகல, அந்த டாக்டர் எங்க இருக்காங்கன்னு நான் தேட போறேன். அவங்க தான் இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம். அவங்கள மட்டும் கண்டுபிடிச்சிட்டா போதும், இந்த பிரச்சனையில இருந்து உன்னை காப்பாத்திரலாம். வேற சண்முக அண்ணனுக்கும் உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும். எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும். சரியா?
எனக்கு என்னமோ பயமா இருக்கு மாமா.
தனாக்கா எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும். அப்போ அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க மாமா.
ஆமா, கண்டிப்பா அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா நாங்க அதை பண்ண விட மாட்டோம்.
ஆமாக்கா, சத்யா மாமாவும் அர்ஜுன் மாமாவும் உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க. கவலைப்படாமல் இருங்கக்கா. நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா உங்கள் வயிற்றுல இருக்க குழந்தையும் கவலைப்படும்.
<laughs> பாருடா, கௌரிக்கு இவ்வளோலாம் பேச தெரியுமா?
எல்லாம் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் மாமா. அக்கா, உங்களை அம்மா கூப்பிட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
ஆமா மகா, போய் சாப்பிட்டு வா போ.
இல்லை மாமா, எனக்கு பசி இல்லை.
ஏய், நான் தான் சொல்றேன்ல, இந்த பிரச்சனை சீக்கிரமா சரியாயிடும். அதுக்காக சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. அதுவும் இப்ப நீ பிரெக்னென்ட், அதுக்காகவாது சாப்பிடு போ.
ம் சரி மாமா.
ஓய் ஜிம்கி,
என்ன?
நீ சாப்பிட்டியா?
அப்பாடி, எவ்வளோ பெரிய அக்கறை. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
என்னவா திடீர்னு மேடம் முகத்தை திருப்பிக்கிறாங்க?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
<laughs> எனக்கு தெரியுமே என்ன ரீசன்னு நான் சொல்லட்டுமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
காரணம் இல்லாம என் பொண்டாட்டி மூஞ்சி திருப்பிக்க மாட்டான்.
அப்படியா? என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம்.
நான் இப்போ மகா கிட்ட நின்று பேசுறது உனக்கு பொசசிவ் ஆகுது தானே?
அதெல்லாம் இல்லையே.
ஓய், நான் உன் மாமே, உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். நீ எதுக்கு எந்த நேரத்துல எப்படிலாம் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதானே காரணம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் லைட்டாக.
தெரியும்டி, எனக்கு நல்லாவே தெரியும். ஏ லூசு, அவளே அண்ணனையும் அஞ்சலியும் பிரிஞ்சிருக்கிற சோகத்துல இருக்கா. நம்ம தானே நாலு வார்த்தை நல்லதா பேசணும். அதைத்தானே நான் பண்ணேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எனக்கு அவ மேல பழைய லவ் எல்லாம் இல்லை. அவ என்னோட மாமா பொண்ணு, இப்ப என் அண்ணன் பொண்டாட்டி, அவ்வளோதான். அந்த பாசத்துல தான் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். நீ நினைப்ப நம்ம புருஷனுக்கு பழையபடிக்கு அவ மேல லவ் வந்துருச்சோ அப்படின்னு. ஆனா அது கிடையாது, சரியா?
இல்லை, நான் அப்படிலாம் நினைக்கல.
சரி சரி, நம்பிட்டேன். நீ நினைக்கல, நானே சொல்றேன். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, புரியுதா?
ம்.
சரி, நீயும் போய் சாப்பிட்டு மாத்திரையை போடுங்க ரெண்டு பேரும். நானும் சத்யாவும் அந்த டாக்டர் எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிக்கிறோம்.
ம் சரி மாமா.
அருணாவோ தனானியோ வந்தா கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. எது கொடுத்தாலும் சாப்பிட்றாதீங்க.
ம் சரிங்க மாமா.
பார்த்து பத்திரம்.
ம்
நான் வரேன்.
சரிங்க மாமா.
எப்படி கண்டுபிடிச்சாரு? என் மூஞ்சில அப்படியே தெரியுதா என்ன? என் மாமா சரியா கேடிதான். முகத்தை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரே. எது எப்படியோ மகாக்கா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம்தான். தாத்தா, உங்கள் உடம்புக்கு ஒன்றும் இல்லை. நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு சுகரு, கொஞ்சோண்டு ப்ரெஷரு, அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் கரெக்டாக மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாலே போதும், சீக்கிரமாக குணமாயிரும்.
ரொம்ப நன்றி டாக்டர் அம்மா. சரி டாக்டர் அம்மா, நீங்களாம் எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி. நீங்க எங்க ஊருக்கு வந்தது எங்களுக்கு பெரிய வரம்.
ஐயா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. ஏதோ நான் செஞ்ச பாவத்தை இதன் மூலியமாக தீர்த்துக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நானும் உங்களை போல ஒரு மனுஷி தான். என்னை கடவுளோடலாம் ஒப்பிடாதீங்க.
உனக்கு பெரிய மனசுமா, நீ ஒத்துக்க மாட்ட. ஆனா எங்க பார்வைக்கு நீ கடவுள் தாமா.
ஆமாம் தாத்தா, நீங்கள் தனியாக வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, என் பொஞ்சாதிக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா அவ என் கூட வந்திருப்பா.
அடுத்து வரும்போது யாராச்சும் சின்ன பசங்களையாவது கூட கூட்டிகிட்டு வாங்க. எங்கேயாவது மயங்கி கியங்கி விழுந்தீங்கன்னா என்ன ஆகுறது? ப்ரெஷர் வேற இருக்குல்ல உங்களுக்கு.
சரிம்மா, கண்டிப்பா அடுத்த வாட்டி வரும்போது யாரையாச்சும் கூட்டிட்டு வரேன்.
நர்ஸ், அந்த தாத்தாக்கு ஒரு மெடிக்கல் கிட் கொடுங்க. ம், ஓகே டாக்டர். தாத்தா, அந்த மருந்து டப்பால உங்களுக்கு தேவையான எல்லா மருந்தும் இருக்கும். அதுவும் என்னென்ன வேலைக்கு சாப்பிடணும்னு எழுதியிருக்கும். நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக போட்டுருங்க.
சரிம்மா, ரொம்ப நல்லது.
இந்தாங்க தாத்தா.
நன்றி பாப்பா.
நர்ஸ், தாத்தா தனியாக வந்திருக்காரு. அதனால அவருக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி அவரை சேஃபாக அனுப்பிச்சி விடுங்க. ஆட்டோ காசையும் கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு அப்புறமா கொடுக்குறேன். Okay doctor. வாங்க தாத்தா, போகலாம்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா, நான் வரேன்.
சரிங்க தாத்தா, பார்த்து போயிட்டு வாங்க.
ம். நல்ல வேளை இந்த ஊர்ல ஒரு டாக்டர்மா இலவசமா வைத்தியம் பார்க்குறாங்க. அதெல்லாம் சரித்தேன், ஆனா இந்த ஊர்ல போக்குவரத்து வசதி இல்லையே, என்ன செய்ய?
அக்கா, அங்கே ஒருத்தர் நிற்கிறார்ல, அவர்கிட்ட டாக்டரை பற்றி கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாட்டி, அவர் கையில் மருந்து டப்பா இருக்கு. ஒருவேளை அவர் அந்த டாக்டரை பார்த்துட்டு தான் வராருன்னு நினைக்கிறேன். ம், ஆமாக்கா. ஏட்டி, அவர்கிட்ட போய் நமக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அந்த டாக்டரை பற்றி கேட்குறேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு போலீஸ் மாதிரி விசாரிச்சுட்டு கிடக்காத. பிறகு அவருக்கு தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டார். சரிக்கா, உன்னை விட எனக்கு மூளை ஜாஸ்தி. ம், அட வாக்கா. அண்ணே.
என்னையவாம்மா கூப்பிட்டீங்க?
ஆமாங்கண்ணே, இந்த ஊரில் இலவசமாக யாரோ ஒரு டாக்டர் வைத்தியம் பார்க்குறாங்களாமே.
ஆமா, இப்ப எதுக்கு அவங்கள பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க?
இல்லைண்ணே, என் அக்காவுக்கு 3 நாளாக வயிற்று வலி. எங்கள் ஊரில் வைத்தியம் பார்க்கலனா காசு ரொம்ப கேட்குறாங்க. அதான் எங்ககிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லையா, அதனால தான் அந்த டாக்டர்கிட்ட வைத்தியம் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஏம்மா, உங்களெல்லாம் பார்த்தா காசு இல்லாதவங்க மாதிரி தெரியலையே.
நாங்கள் கஷ்டப்படுறோன்னே யார்கிட்டயும் காட்டிக்க மாட்டோன்னே. அதனால தான் இந்த மாதிரிலாம் நாங்கள் ட்ரெஸ் போடுவோம். மற்றபடி நாங்களும் ரொம்ப ஏழை தானே. தயவு செஞ்சு இந்த டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
சரிம்மா சரி. இப்படி நேரா போங்க. நேரா போய் வலது பக்கமா திரும்புங்க. வலது பக்கம் திரும்புனீங்கன்னா அங்க ஒரு பந்தல் போட்டு டாக்டர் வைத்தியம் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கதே நீங்க தேடி வந்த டாக்டர். போங்க, போய் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
சரிங்கண்ணே, நாங்கள் பார்த்துக்குறோம். ரொம்ப நன்றி.
சரிம்மா, ரெண்டு பேரும் பார்த்து போங்க. எனக்கு பஸ் வந்துருச்சு, நான் கிளம்புறேன்.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். பாத்தியாக்கா, அந்த டாக்டரை நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு ஊர் ஊராக போய் சேவை பண்ணிட்டு இருக்காளாமா. சேவை இப்படி சேவை பண்ணி அந்த அம்மா நல்ல பேர் வாங்கிட்டாங்க. விடக்கூடாதுக்கா, விடக்கூடாது. அவளை எப்படியாச்சும் நம்ம ஒழுக்கி கொண்டு வரணும். வாக்கா போகலாம். ம் ஆமாட்டி, அந்த அர்ஜுனும் சத்யாவும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம முந்திப்போம். ம் ஆமாக்கா, வா போகலாம்.